NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஒண்டிமுனியும் நல்ல பாடனும் திரை விமர்சனம். தமிழ் சினிமாவில் கதாநாயகனுக்கு துதிப்பாடும் பாடங்கள் படங்கள் வந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் ரத்தம் தெறிக்க கொலை கொள்ளைகள் படங்கள் மத்தியில் இயக்குனர் சுகவனம் தரமாக இயக்கியிருக்கும் படம்தான் ஒண்டிமுனியும் நல்ல பாடன் நல்ல பாடனும். இந்த திரைப்படத்தின் மூலம் நல்ல ஒரு சமூக நீதியை சொல்லியிருக்கிறார் இயக்குனர். வெட்டப்பட வேண்டியது கிடாய்களை அல்ல, கெட்ட குணம் கொண்ட கெட்ட மனிதர்களைத்தான் என்று அதிகார வர்க்கத்திற்கு ஓங்கி ஒரு மணி அடித்திருக்கிறார். இதுவரை வெற்றி விதிகள் என்று சொல்லப்பட்ட அத்தனையும் இந்த ஒற்றை படத்தில் மூலம் மீறியிருக்கிறார். கடவுளுக்காக வேண்டப்படும் கிடாய்கள் தாங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று அந்த சாமியிடம் வேண்டாதா என்று அந்த சிறுவனின் கேள்வி. எவ்வளவு பெரிய தத்துவ ஞானியாக கேட்கிறார். அந்த ஒற்றை வார்த்தை இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் பாலு என்பது உங்கள் பெயர், தேவர் என்பது உங்கள் வா நீங்கள் வாங்கிய பட்டமா என்று கேட்ட அந்த சிறுவனை ஞாபகப்படுத்துகிறது. அற்புதம். ஒரு ஒரு பவுன் நகைக்காக மனைவியை அப்பா வீட்டுக்கு அனுப்பும் குடிகார கணவன், கல்லூரியில் ஒன்றாக படிக்கும் இளைஞர்கள் சுயநலம் வந்தவுடன் நீ மேல் ஜாதி பெண்ணை விரும்புவாயா என்று அடித்து உதைப்பது, பஞ்சமி நிலங்களை தலித் மக்கள் எப்படி ஆதிக்க வர்க்கத்திடம் இழந்தார்கள் என்பதை சொல்லும் அந்த கதைக்களம், இரண்டு பொண்டாட்டிகளும் எப்படி அதிகார வர்க்கத்தின் மனைவிகளாக வெளியே புலியாக தெரியும் கணவன்மார்களை பூனையாக வைத்திருக்கிறார்கள் என்பதையும் பட்டவர்த்தனமாக சொல்லியிருக்கிறார். எப்படி பார்த்தாலும் கதையை நம்பி எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் தான் காலம் கடந்து எல்லோரும் ரசிக்கப்படுகிறது என்பதை இந்த படமும் நிரூபித்திருக்கிறது. கிளைமாக்ஸ் ட்விஸ்ட் யாரும் எதிர்பாராத வகையில் படமாக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் கதையின் இமயமலை அளவு தூக்கி நிறுத்தியிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை, கடைசி விவசாயி திரைப்படங்களின் வரிசையில் எளிய மக்களின் வலியை உணர்த்தும் வகையில் யதார்த்தமான சிறந்த படைப்பாக படமாக்கப்பட்டுள்ளது. யதார்த்தமான கதை, சிறந்த திரைக்கதை, வலிமையான வசனம், நேர்த்தியான இயக்கம், உயிரூட்டும் இசை, யதார்த்தமான நடிகர்கள் தேர்வு என ஒட்டுமொத்த மனதை ஆட்கொள்கிறது. சமூக சீர்கேட்டை உருவாக்கும் திரைப்படங்களுக்கு மத்தியில் சமூக சிந்தனையை தூண்டுகிறது இந்த படைப்பு. இயக்குனர் சுகவனம் இயக்குனர், கதாசிரியர், வசனகர்த்தா என்ற பன்முக திறமையாளராக ஜொலிக்கிறார் சுகவனம். தேவையற்ற சண்டை காட்சிகள், படு அபத்தமான காதல் நகைச்சுவை என்ற பெயரில் சினிமா போய்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தமிழ் சினிமா வேறொரு தளத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார் இயக்குனர். முக்கிய அம்சங்கள் கடவுள் நம்பிக்கை, ஆதிக்க மனப்பான்மை கொண்டவர்களின் உழைப்பு சுரண்டல்கள், மக்களின் வாழ்வு முறை மற்றும் நல்ல நல்ல பாடனின் போராட்டம் போன்றவற்றை இப்படம் காட்சிப்படுத்திய விதம் அருமை. யதார்த்தமான அணுகுமுறையுடன் எளிய மக்களின் வலியை பிரதிபலிக்கும் வகையில் இப்படத்தை கொடுத்திருக்கிறார். படம் பார்ப்பவர்களுக்கு ஒரு கிராமத்தில் வாழ்வது போன்ற உணர்வை அளிக்கிறது. இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். புரோட்டா முருகேசன். நிலத்தில் நன்றாக உழைக்கும் பாட்டாளியை நல்ல பாடன் என்று அழைப்பது அழைப்பது கொங்கு வட்டார வழக்கம். இம்மண்ணில் நிலங்களற்று உழைக்கும் மனிதர்களை கண்முன் நிறுத்தியிருக்கிறார் புரோட்டா முருகேசன். அவர் ஆர் எஸ் மனோகர் நாடக பட்டறையிலிருந்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் நடிப்பில் பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கிறார். ஒண்டி முனி என்னும் சிறு தெய்வத்தை குல தெய்வமாக வழிபடும் மக்கள், கடவுள் நம்பிக்கை ஆதிக்க மனம் கொண்டவர்களின் உழைப்பு சுரண்டல்கள், மனிதர்களின் வாழ்வு முறை, நல்ல பாடனின் போராட்டம் இவைகளை பரோட்டா முருகேசன் வெகு நுட்பமான நடிப்பு மூலம் நம்மை நம்மை தலைமுறை கடந்தும் ரசிக்க வைக்கிறார். அழகான வசனத்தை பேசுகிறார். கோபம், பாசம், வெறுப்பு, இயலாமை யதார்த்தமான நடிப்பில் சிகரத்தை தொட்டிருக்கிறார். துரோகம், அவமானை அவமானம், வெளி வேதனையை கதாபாத்திரங்களை கொடுத்துள்ளார். ஆட்டுக்கடாயை காணவில்லை என்று தேடும்போது, மகனும் மருமகனும் அடித்து கொள்ளும் போது, மகள் மீது பாசத்தை காட்டி பேரனும் அன்பை பொழியும் போது, பண்ணாடிகள் இருவரும் மாறி மாறி அலைகழிக்கும் பொழுது, ஊரி ஊரின் அவசொல்லுக்கு பயந்து கடைசியில் தூக்கு கயிறு தேடும் பொழுதும், கசாப்பு கடைக்காரரிடம் காலில் விழுந்து கெஞ்சும் பொழுதும், வெள்ளந்தியாக பண்ணாடிகள் இருவரும் வாங்கும் வேலையை செய்யும் பொழுதும் மனதில் இடம் பிடிக்கிறார். அந்த கதாபாத்திரத்தின் மீது அனுதாபத்தை வாங்கிக் கொள்கிறார் பரோட்டா முருகேசன். படம் பார்ப்பவர்கள் எப்படியாவது ஒண்டி முனிக்கு இவர் கிட கிடாயை நேர்ந்து தன் காணிக்கையை செலுத்திவிட மாட்டாரா என்ற ஏக்கம் என்று ஏங்க வைக்கிறது. ஜெயித்திருக்கிறார் பரோட்டா முருகேசன். விருது கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.